ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா ஸ்ரீ லக்ஷ்மி குபேர பூஜை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதாவது தீபாவளி என்று செய்யக்கூடிய ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜை பற்றி அதாவது எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற ஒரு எளிமையான மெத்தட்ல தான் இந்த பூஜையை நான் ஃபாலோ பண்ணுவேன் அதை தான் இங்கே வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன் எந்த நாள் பண்ணுறது எந்த நேரம் பண்ணுறது அதோடய பூஜை முறையை பற்றியும் அதே டயத்துல தீபாவளி என்று செய்ய முடியாதவங்க எந்த நாள்ல இதை செய்யலாங்கிறத பத்தியும் பார்க்கலாம் இதனால நம்ம வீட்டில் என்றைக்குமே செல்வ செழிப்பு செல்வ கடாட்சமும் நிறைஞ்சிருக்கும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம் இது வரைக்கும் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஸ்ரீ லட்சுமி குபேர பூஜையை வந்து தீபாவளி என்று செய்கிறது மிக சிறப்பு அதுக்கு ஒரேக்கு காரணமும் இருக்கு நமக்கு அதாவது வட திசைக்கு அதிபதியான குபேரன் வந்து ராவணனால தன்னோட அனைத்து செல்வங்களையும் இழந்துடுறாரு ராவணனிடம் இழந்த செல்வத்தை வந்து திரும்ப பெறுவதற்காக சிவபெருமானை நோக்கி தவம் புரிகிறாரு சிவபெருமான் குபேரனுக்கு தரிசனம் தந்து நவநிதிகளையும் வடக்கு திசையின் அதிபதி பதவியும் கொடுக்கிறாரு சிவன் அருளால் தான் பெற்ற செல்வம் நிலைத்திருக்கும் பொருட்டு அந்த செல்வங்கள் வந்து மென்மேலும் பெறுகிறதுக்கு மகாலட்சுமி பிராட்டிய குபேரன் பூஜித்தது தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை அவருக்கு காட்சி தந்த தாயார் வந்து என்னை முறைப்படி பூஜித்து பின்னர் உன்னையும் பூஜிக்கும் அன்பர்களுக்கு நீ அளவற்ற செல்வத்தை வளை வழங்கி நிலைத்திருக்கச் செய்வாய் அப்படின்னு சொல்லி ஒரு வரத்தையும் கொடுக்குறாங்க அதன்படி தான் நாம் குபேரனை வந்து பூஜிக்கும் முன்னாடி நம்ம மகாலட்சுமி தேவியை கண்டிப்பாக வழிபாடு பண்ணணும் இப்போ இந்த பூஜைக்கு தேவையான பொருள்கள் பார்த்தோம் அப்படின்னா மஞ்சள் குங்குமம் சந்தனம் படத்துக்கு போடக்கூடிய ஒரு மாலையாவது அல்லது பூவாது அப்புறம் நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு மந்திரம் சொல்லும் போது உதிரி பூக்கள் தாமரைப்பூ கிடைச்சா ரொம்ப நல்லது அப்புறம் வெற்றிலை பாக்கு ஊதுபத்தி சாம்பிராணி திரி அப்புறம் நெய் விளக்கேற்றதுக்கு நெய் நல்ல ரெண்டுமே தேவை நமக்கு ரெண்டு விளக்கேற்றணும் அப்புறம் கற்பூரம் அரிசி மாவு கோலம் போடுறதுக்கு அரிசி மாவு தோரணம் கட்டுறதுக்கு மாவிலை அப்புறம் கலசம் வைக்கிறதுக்கு மாவிலை நமக்கு தேவை அப்புறம் பூஜை பண்ணும்போது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு அச்சதை அதாவது அச்சதைனா மஞ்சளும் அரிசியும் பச்சரிசியும் கலந்த ஒரு தான் நான் அச்சதைன்னு சொல்லுவோம் அப்புறம் நவதானியம் நவதானியம் கண்டிப்பாக வேணும் நமக்கு அப்புறம் அவல் பிரசாதமாக படைக்கிறதுக்கு அவல் வெள்ளம் பால் ஏலக்காய் மாதுளம்பழம் நெல்லிக்காய் அப்புறம் நூற்றி எட்டு நாணயங்கள் கண்டிப்பாக வேணும் அப்புறம் ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் அந்த நூற்றி எட்டு நாணயங்களும் ஒரு ரூபாய் நாணயமாவோ அல்லது அஞ்சு ரூபாய் நாணயமாவோ அல்லது ரெண்டு ரூபாய் நாணயமோ எதுனால இருக்கலாம் ஆனால் ஒரே நாணயமாக தான் இருக்கணும் ஒரு ரூபாய் நாணயம் எடுத்தீங்கன்னா நூற்றி எட்டு ஒரு ரூபாய் நாணயம் ரெண்டு ரூபாய் நாணயமாக எடுத்தோம்னா நூற்றி எட்டு ரெண்டு ரூபாய் நாணயமாக இருக்கணும் அப்புறம் தனியாக ஒன்பது ஒரு ரூபாய் நாணயம் கண்டிப்பாக வேணும் விளக்கு ரெண்டு விளக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றணும் ஒரு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும் அப்புறம் கல்கண்டு வாழைப்பழம் சூடம் குபேர எந்திரம் வரைகிறதுக்கு ஒரு மணப்பலகை மனைப்பலகை அப்புறம் ஐந்து ரூபாய் நோட்டு அல்லது ஐநூறு ரூபாய் நோட்டு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய நோட்டாக இருந்தால் மிக சிறப்பு இல்ல அப்படின்னா வேற ரூபாய் புது நோட்டா நம்ம எடுத்துக்கலாம் அப்புறம் தீப்பட்டி வழிபாடுக்கு அவ்வளவுதான் அம்மனா வச்சு வழிபடுறவங்க இந்த பொருட்கள் போதும் இல்ல கலசம் வச்சு வழிபாடு பண்றவங்க கலசத்துக்கு செம்பு தேங்காய் மாவிலை அப்புறம் அம்மன் முகமா வைக்கிறதுக்கு அப்புறம் கலசத்துக்குள்ள போடுறதுக்கு ஒரு ரூபாய் நாணயம் அல்லது தங்க நாணயம் வெள்ளி நாணயம் அப்புறம் வந்து ஏல் கல்கண்டு இந்த பொருட்கள்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு உகந்த நாள்னு பார்த்தோம் அப்படின்னா சதுர்தசி திதியும் அமாவாசை திதியும் இணைந்திருக்கிற நாள்ல தான் இந்த பூஜையை மாலை நேரத்துல பண்ணணும் சதுர்தசி திதி பார்த்தீங்க அன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா பிற்பகல் மூன்று ஐம்பத்தி மூணு வரைக்கும் இருக்கு அதன் பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை திதி துவங்குது இந்த இரண்டு திதியும் இணைந்து இருக்கிற நாள்னு அப்படின்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்றைய தான் நம்ம தீபாவளியா கொண்டாடுவோம் அந்த நாள்ல தான் நம்ம இந்த லட்சுமி குபேர பூஜையும் பண்ணணும் அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மாலை நேரத்துல இந்த பூஜையை நம்ம பண்ணணும் பொதுவா குபேர பூஜை செய்யறதுக்கு உகந்த கிழமைன்னு பார்த்தோம் அப்படின்னா வியாழக்கிழமை மாலை நேரத்துல பண்றது மிகவும் சிறப்பு இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா லட்சுமி குபேர பூஜை தீபாவளி அன்றைக்கு பண்ணணும் அதுவும் இந்த வியாழக்கிழமையோட இணைந்து வர்றது நமக்கு கூடுதல் சிறப்பு அன்றைய தினத்துல பண்றதுனால நமக்கு நிலையான செல்வம் கிடைக்கும் இப்ப பூஜை முறைய பத்தி பாத்துடலாம் இப்ப முதல் நாள வந்து வீடெல்லாம் சுத்தப்படுத்திருவோம் தீபாவளிங்கிறதுனால கண்டிப்பா பண்ணிடுவோம் அன்றைக்கு வந்து மாலை நேரத்துல நீங்க வீட்டுக்கு முன்னாடி வாசல் தெளிச்சு இந்த ஐஸ்வரிய கோலத்தை லக்ஷ்மிக்கு மிகவும் பிடித்த இந்த ஐஸ்வர்ய கோலத்தை நீங்க வாசல்ல வரைஞ்சி இதே மாதிரி நீங்க பூக்கள்ல அலங்காரம் பண்ணிக்கோங்க அதுக்கப்புறம் குபேர கோலம் எங்கே பூஜை பண்ண போகிறோமோ அந்த இடத்துல நீங்கள் வடக்கு நோக்கி பூஜை பண்ணணும் அதாவது படத்தை வச்சு வழிபடுறீங்க அப்படின்னா படத்தை வந்து வடக்கு நோக்கி வைக்கணும் அப்போ படத்துக்கு எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த கோலத்தை போட்டுக்கோங்க இப்போ நீங்கள் இதுக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சளில் விநாயகர் படிச்சுக்கோங்க இந்த பூஜை தடை இல்லாமல் நல்லபடியாக நடந்து முடியணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபடணும் அதனால் விநாயகர் சிலை இருந்தால் விநாயகர் விக்ரகம் இருந்தால் விநாயகர் விக்கிரத்தை வச்சிடலாம் இல்லை அப்படின்னா ஒரு வெற்றிலையில் மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி நம்ம வச்சுட்டு அதுக்கு சந்திரம் குங்குமம் வச்சு வெற்றிலை பாக்கு ஒரு வாழைப்பழம் இல்லை நெய்வேத்தியமாக செய்ய கொழுக்கட்டை செய்ய முடிஞ்சால் செய்யலாம் இல்லை ஒரு பாக்கு வச்சு ஒரு வாழைப்பழம் வச்சு விநாயகரே இந்த பூஜை வந்து நல்லபடியாக எனக்கு முடியணும் மகாலட்சுமியோட முழுமையான அருளும் எனக்கு கிடைக்க நீங்கள் வழிவகை பண்ணணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்க பூஜையை தொடங்கணும் விநாயகருக்குரிய துதிகள் சொல்லிட்டு ரெண்டு மந்திரங்களோ சொல்லிட்டு இல்ல பாடல்கள் பாடிட்டு நம்ம தீப தூப ஆராதனைகள் காமிச்சு நம்ம பூஜையை தொடங்கணும் அதுக்கப்புறம் நம்ம குலதெய்வ வழிபாட மனசார நினைச்சிட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு இந்த பூஜையை தொடங்கணும் இப்ப பூஜைக்கு நீங்க பயன்படுத்தக்கூடியது லக்ஷ்மி விக்கிரகம் இருந்தா லட்சுமி விக்கிரகம் பயன்படுத்திக்கலாம் இல்ல அப்படின்னா லக்ஷ்மி படம் இருந்தா லட்சுமி படம் ஆஹ் குபேரரும் இணைஞ்சிருக்கிற படத்தையும் நம்ம பயன்படுத்திக்கலாம் பூஜைக்கு அப்படி இல்லாதவங்க ஒரு விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு அதை வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இப்போ இந்த படத்தையோ அல்லது விக்கிரகத்தையோ எந்த திசை நோக்கி நிறுவறது நல்லது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வடக்கு திசை நோக்கி அந்த லக்ஷ்மியோட விக்கிரகமோ அல்லது படமோ வந்து வடக்கு திசையை நோக்கி இருக்கணும் அதே மாதிரி விளக்கோ வச்சாலும் வடக்கு திசை நோக்கி இருக்கிற மாதிரி வைங்க அப்படி முடியாத பட்சத்தில் நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி வச்சுக்கலாம் இப்ப இந்த பூஜைய பூஜை அறையிலயே நம்ம பண்ணணும்னாலும் பண்ணலாம் இப்ப வடக்கு திசைங்கிறதுனால உங்களுக்கு தோது இல்லை அப்படின்னா நீங்க எந்த அறையில பண்ண போறீங்களோ அதாவது படுக்கை அறையை தவிர ஹாலில் கூட பண்ணலாம் இதை வந்து நீங்க அந்த இடத்த சுத்தப்படுத்திட்டு அந்த ஒரு பலகை வச்சு அதுக்கு மேல அஹ் லக்ஷ்மி படத்தையும் விநாயகரையும் வச்சு நீங்க வழிபடலாம் அடுத்து நம்ம தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா குபேர எந்திரம் இயந்திரம் ஏற்கனவே இருந்தது அப்படின்னா அதை பயன்படுத்திக்கலாம் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நம்ம ஒரு பலகை எடுத்துகிட்டு அந்த பலகையில் இல்லைன்னா தரையிலேயே கூட நீங்கள் இதை வரைஞ்சிக்கலாம் ஒரு பலகையில் வரைகிறது ரொம்ப நல்லது எப்படி வரையணுங்கிறத லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற வீடியோ அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இதுக்கு அரிசி மாவு வச்சு குங்குமம் மஞ்சள் வச்சு தான் நம்ம பயன்படுத்தி வரையணும் நம்பர் வந்து மறையாமல் பூ வைக்கிறதுக்கும் நாணயம் வைக்கிறதுக்கும் தகுந்த இடம் விட்டு இந்த படத்தை நீங்கள் வரைஞ்சிக்கணும் பூஜைக்கு உகந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம் தான் எட்டு மணி வரைக்கும் செல்வங்களை வழங்கிடும் மகாலட்சுமியையும் நவநிதிகளையும் வைத்துள்ள குபேரரையும் ஒரு சேர பூஜை செய்வதின் மூலம் நமது செல்வநிலை உயரும் தரித்திரம் நீங்கும் சங்கடங்கள் காரிய தடைகள் நீங்கும் கடன் பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம் நம் இல்லத்தில் செல்வம் பெருகும் என்பது ஐதீகம் அத்துடன் குபேரன் சகல ஐஸ்வரியங்களையும் வாரி வழங்கிடுவார் மகாலட்சுமியின் திருவருளால் அனைத்து செல்வங்களும் அதாவது தனம் தானியம் மக்கச்செல்வம் வீடு தைரியம் வீரம் அறிவு என அனைத்தையும் பெற முடியும் கலசம் வைத்து வழிபடுபவர்கள் எவர் செல்வர் தவிர மற்ற உலோகங்களால் ஆன கலசத்தில் தண்ணீர் ஊற்றி அதோடு வாசனை பொருட்கள் மஞ்சள் குங்குமம் எலுமிச்சம் பழம் சேர்த்து அதன் மீது ஒரு தேங்காய் மாவிலை வைத்து தேங்காய் வைக்கணும் அதுக்கு மேல மஞ்சள் குங்குமம் சந்தனம் வைத்து கலசத்தை நம்ம ஒரு தாம்பாலத்திலேயோ அரிசி பரப்பின தாம்பாரத்திலேயோ அல்லது வாழை இலை மேலேயோ நம்ம வைக்கலாம் நெய்வேதியமா வெற்றிலை பாக்கு தேங்காய் வாழைப்பழம் அப்புறம் பால் பாயாசம் கல்கண்ட சாதம் அப்புறம் அவல் படைக்கலாம் அதாவது குபீரருக்கு பற்கள் வந்து மென்மையா இருக்குங்கிறதுனால அவள் வந்து குபேரருக்கு மிகவும் பிடிக்கும் அதனால குபேரருக்கு வைக்கும்போது அவள் வச்சு அதுல கொஞ்சம் சர்க்கரை சேர்த்து பால் கலந்து தேங்காய் துருவல் சேர்த்து அது நெய்வீதியமா படைக்கலாம் அடுத்து நம்ம செய்ய வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னா மகாலட்சுமிக்கு குங்குமத்தாலையும் குபேரருக்கு நாணயத்தாலையும் அர்ச்சனை பண்ணணும் இப்ப மகாலட்சுமி தாயாருக்கு அர்ச்சனை பண்ணும் போது குங்குமம் தாமரைப்பூ ஒரு இதழ் வச்சுக்கோங்க துளசி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க அதோட நாணயம் நூத்தி எட்டு நாணயம் வச்சிருக்கோம்ல அதுல நூத்தி எட்டு போற்றிய நம்ம சொல்லலாம் நூற்றி எட்டு போற்றி சொல்லும் போது இந்த மூணையும் குங்குமம் தாமரை இதழ் துளசி இலை அப்புறம் ஒரு நாணயம் இதை கையில் எடுத்துக்கிட்டு மகாலட்சுமியோட நூற்றி எட்டு போட்டி ஒன்றுன்னா சொல்லி நாணயம் வந்து ஒரு கிண்ணத்தை வச்சுக்கோங்க அந்த கிண்ணத்தில் சத்தம் விழுற மாதிரி சத்தம் கேட்குற மாதிரி போட்டு நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நூற்றி எட்டு மந்திரம் சொல்லி நம்ம போற்றி சொல்லி நீங்கள் அந்த நாணயத்தால் மகாலட்சுமி தயாரை அர்ச்சனை பண்ணணும் இப்போ இது வந்து எங்கள் வீட்டில் ஏற்கனவே ரூபாய் நோட்டுகளை வச்சு நான் விநாயக விக்ரஹமும் மகாலட்சுமியோட விக்கிரகமும் இருந்ததுனால அதை வச்சு நான் வந்து இந்த மாதிரி பூஜை பண்ணியிருக்கேன் இப்போ குபேர லக்ஷ்மி குபேரர் லாஃபிங் குபேரர் வீட்டில் இருந்ததுன்னா அதை நீங்கள் பூஜை இறையில் வைக்கலாம் ஆனால் இந்த பூஜைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது மகாலக்ஷ்மி தாயாரும் குபேரரும் இருக்கக்கூடிய படம் தான் லக்ஷ்மி குபேரர் படத்தை வச்சு தான் நம்ம இந்த பூஜை பண்ணணும் இப்போ குபேரரை அடுத்து மகாலட்சுமி தாயாரை வழிபட்டதுக்கு அப்புறம் தான் குபேரரை வழிபடணும் ஒன்பது ஒரு ரூபாய் நாணயங்கள் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் குபேராய நமக தனபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி ஒன்பது நாணயங்களை ஒவ்வொரு நாணயமா சொல்லி ஒன்பது முறை சொல்லி குபேரரை அர்ச்சனை பண்ணிக்கோங்க அர்ச்சனை பண்ணிட்டு நெய்வேதே காமிச்சிட்டு தீப தூப ஆராதனைகளை காமிச்சு நீங்க உங்க பூஜையை நிவர்த்தி பண்ணிக்கலாம் அன்னைக்கு நம்ம பயன்படுத்திய ஒன்பது நாணயங்களை எந்திரத்துக்கு மேல உள்ள நாணயத்தையும் சரி நம்ம வீட்டில் அர்ச்சனை பண்ணும்போது பயன்படுத்திய ஒன்பது நாணயங்களையும் சரி பணப்பெட்டிகள்லாம் வைக்கலாம் நம்ம வைக்கிறது ரொம்ப நல்லது அந்த நூற்றி எட்டு நாணயங்களை நம்மளோட செலவுக்கு பயன்படுத்திக்கலாம் அல்லது தானமாக கொடுக்கலாம் யாருக்குனாலும் அன்றைய தினம் தானம் வழங்குறது ரொம்ப ரொம்ப நம்ம பன்மடங்கு பலன்களை கூட்டி கொடுக்கக்கூடியது நம்ம கொடுக்கக்கூடிய தானம் வந்து நாணயமாகவும் இருக்கலாம் அல்லது உணவு தானமாகவும் இருக்கலாம் ஆடை தானமாகவும் இருக்கலாம் ஏதாவது ஒரே வகையில நீங்கள் ஒரு நாலஞ்சு பேருக்காக அன்றைய தினம் தானம் வழங்குறது மிக சிறப்பு குபேரருக்கு நாணயத்தால அர்ச்சனை பண்ணதுக்கு அப்புறம் மகாலட்சுமிக்கு குபேரருக்கு குபேர எந்திரத்துக்கு நம்ம என்ன பண்ணுவோம் தீப தூப ஆராதனைகளை காட்டி வழிபடணும் அப்புறம் நெய்வேத்தியத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து பூஜையை நிறைவு செய்யணும் ஓம் குபேராயே நமக தனபதியே நமக தீபாவளி என்று செய்ய முடியாதவங்க அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமைகள்ல ஏதாவது ஒரு நாள்ல செய்யலாம் அல்லது பௌர்ணமி அல்லது அமாவாசை தினங்களில் செய்யலாம் இதை வந்து வருடத்துக்கு ரெண்டு முறை செஞ்சோம் அப்படின்னா நமக்கு என்றைக்குமே தட்டுப்பாடுங்கிறது நம்ம வீட்டில் இருக்கவே இருக்காது இதை செஞ்சு பாருங்கள் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு தேங்க்யூ